பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். தூய்மையின் அடையாளமான லீலி மலரே, எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை வாழ்த்துகிறோம். நீர் விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் வல்லமை பெற்ற புனிதராக இருக்கிறீர். உம்மை தேடி வரும் பக்தர்களுக்கு நீர் ஒருபோதும் கைவிடாத நம்பிக்கையாக இருக்கிறீர். புனித அந்தோணியாரே, நீர் அல்லாமல் எங்களுக்கு வேறு யார் ஆதரவு இருக்கிறார்கள்? கவலையிலும் கண்ணீரிலும் வாடும்போது எங்களை தேற்ற உம்மால் மட்டுமே முடியும். திக்கற்றவர்களுக்கு தெய்வமாக இருந்து நீர் உதவி செய்கிறீர். உமது பாதத்தையே எங்களின் புகலிடமாக நம்பி வந்துள்ளோம். எங்களை ஆசீர்வதியும். எங்கள் மனதை வாட்டும் கவலைகளை உமது பாதத்தில் வைக்கிறோம். எங்களால் தாங்க முடியாத மனபாரங்கள் மற்றும் பயங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். இருண்ட மேகங்கள் கலைந்து எங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி மலரச் செய்யும். உமது கிருபையால் எங்கள் உள்ளத்தில் தெய்வீக சமாதானம் நிலைத்திருக்கட்டும். தீர உடல் நோய்களால் வருந்தும் உமது பிள்ளைகளை உமது வல்லமையால் தொடும். தீராத வியாதிகள் மற்றும் நீண்ட கால உடல் உபாதைகளிலிருந்து எங்களுக்கு பூரண சுகத்தை தாரும். மருத்துவர்களால் முடியாது என்று சொல்லப்பட்ட காரியங்களையும் உமது பரிந்துரையால் மாற்றி அருளும். புது பெலத்தோடு நாங்கள் வாழ உதவி செய்யும். கடன் சுமை, பொருளாதார நெருக்கடியால் வாடும் எங்கள் குடும்பங்களை கண்ணோக்கி பாரும். வறுமை மற்றும் கடன் சுமைகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை பெற்று தாரும். வருமானத்திற்கு புதிய வழிகளை திறந்து வைத்து எங்கள் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதியும். நாங்கள் யாருக்கும் கடன்படாமல் கௌரவமாக வாழ அருள் புரியும். காணாமல் போன பொருட்களையும் இழந்த நற்பெயரையும் தேடித்தரும் வல்லமை உமக்கு உண்டு. எங்கள் வாழ்வில் நாங்கள் இழந்த மகிழ்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் நிம்மதியை மீண்டும் எங்களுக்கு பெற்றுத் தாரும். பிரிந்து போன குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் ஒன்று சேர உமது பரிந்துரையால் வழிவகை செய்யும். எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் கவசமாக நீர் இரும். அவர்கள் தீய பழக்கங்களுக்கு அடிமையாகாமல் தற்காத்து கொள்ளும். கல்வியிலும் வேலையிலும் அவர்கள் வெற்றி பெற உதவி செய்யும். பிள்ளைகளின் மனதில் உள்ள பயத்தை நீக்கி அவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைத்து தாரும். புனித அந்தோணியாரே, உமது பரிந்துரை எங்களுக்கு எப்போதும் இருக்கட்டும். நாங்கள் உமது பெயரைச் சொல்லும் போதெல்லாம் உமது உதவி எங்களுக்கு கிடைக்கச் செய்யும்.
இந்த ஜெபத்தை கேட்கும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அற்புதம் நடக்கட்டும். இறுதி வரை எங்களை இறைவனிடம் அழைத்துச் செல்லும் வழியாக நீர் இரும். ஆமென். புனித அந்தோணியார் மன்றாட்டு மாலை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதன் ஆகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பக்தி சுவாலகருக்கு ஒத்தவராகிய புனித பிரான்சிஸ்குவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பதுவை பதியரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விண்ணகத் திருவின் திருப்பெட்டியான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தர்மத்தை மிகவும் பின்தொடர்ந்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தர்மநெறியில் மாறாத மனதை கொண்டவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய்மையில் லீலி மலரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் திருவசனத்தின் தொனிசத்தமான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விவிலியத்தை ஊக்கத்துடன் போதித்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய ஆவியாகிய இறைவனுடைய படிப்பினைகளை விரும்பினவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புண்ணியவான்களுக்கு குறையற்ற படிப்பினையாகிய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மீனோரென்கிற துறவிகளுக்கு படிப்பினையாகிய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அப்போஸ்தலர்களுடைய கொழுந்தான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஐம்புலன் வென்றோருடைய சபைக்கு அரணான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிறுகுழந்தை வடிவம் கொண்ட இறைமகனை கையில் ஏந்தினவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும் சுவாமி. புனித அந்தோணியாரே, சூரத்தனமுள்ள மேய்ப்பரே, கவலைப்படுகிறவர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பவருமாய், பாவ அக்கினியை விரைவில் அமர்த்துகிறவருமாய், உன்னத விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையுமாகிய இறைவன், எளியவர்களாகிய எங்களுக்கு விண்ணக பேரின்பம் தந்தருள மன்றாடுகின்றோம். ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, புனித அந்தோணியாரை தலைசிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் உம் மக்களுக்கு அளித்தீரே. அவரது உதவியினால் நாங்கள் எப்பொழுதும் கிறிஸ்தவ வாழ்வின் நெறிகளை கடைபிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களில் எல்லாம் உமது ஆதரவைக் கண்டு உணரவும் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.